அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில நம்ம இந்த ஓரிரை கொள்கையாக இருக்கக்கூடிய இஸ்லாமை பல மக்களுக்கு தாவா பணி மூலியமாக எடுத்து வைத்திருக்கோம். அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லாஹ்வுக்கு ஒருபொழுதும் நீங்கள் ஷிர்க் வைக்காதீங்க. இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராத எந்த ஒரு வழிமுறையை நாம் செய்கிறோமோ இதெல்லாம் பித்அத், ஒரு ஒரு பித்அத்தும் அனாச்சாரம், இதை நம்ம நரக நெருப்பு வரை கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை ஓங்கி வரைக்கும் நம்ம சேனல் மூலியமா மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பா நம்ம sindhikkamattirgala சேனலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்றதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராத வழிமுறைகளை செய்யக்கூடாது அப்படின்ற ஏகப்பட்ட வீடியோ போட்டிருந்தாலும் லேட்டஸ்ட்டாக நம்ம sooniyam ரிலேட்டடா ஒரு விஷயங்களை போட்டிருந்தோம். இது இஸ்லாத்துக்கும் சூனியத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, இஸ்லாத்தில் sooniyam என்பது ஒன்று இல்லை அப்படின்னு போடுறப்ப அதுக்கு அநேக மக்கள் அது ரீதியாக கேள்விகளை கேட்கிறது, அநேக மக்கள் அது ரீதியாக ஆர்வங்களை செலுத்துறது பார்க்க முடியும். அடிப்படையில் sooniyam சம்பந்தமாக நம்ம போட்ட வீடியோக்கு மறுப்பு தெரிவித்த ஒரு சகோதரருக்கு கூட நம்ம வந்து பதில் வீடியோ போட்டிருந்தோம். ஆனா நம்மளுடைய பழக்கம் அது கிடையாது. அதாவது எத்தனையோ சகோதரர்கள் வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து மெசேஜ் அனுப்புறப்ப இந்த லிங்கை பாருங்க, இந்த லிங்கை வந்து இவர் இப்படி சொல்லியிருக்காரு, இவருக்கு பதில் சொல்லுங்க, இல்ல நான் இன்னொரு லிங்க் அனுப்பிச்சு இந்த லிங்கை பாருங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட லிங்குகள் அனுப்புறீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ நம்மளுடைய வேலை அப்படிப்பட்ட வேலை கிடையாது. நம்மளுடைய வேலை வந்து தனிநபர் தாவா, தனிநபருக்கு இந்த இஸ்லாத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கணும், தனிநபருக்கு சொல்லக்கூடியதை ஒரு வீடியோ எடுத்து பல லட்சம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இதுதான் நம்மளுடைய முதற்கட்டமான பணியை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம வீடியோக்கு வீடியோ பதில் பதில் போடுறது வந்து மக்களிடம் குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, யாரா இருந்தாலும் நீங்க நேர்ல வந்துருங்க, நம்ம நேர்ல வந்து உரையாடலை வச்சுக்கொள்ளலாம், அது மூலமாக தெளிவடைஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் எப்பவுமே. ஸோ அதன்படியில தான் நம்ம இதை எடுத்து சென்றுட்டு இருக்கோம். இது இன்னும் நம்ம இந்த சூனியத்தை பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்றப்ப அறிவை ஆதாரமாக்கும் வழிகேடுகள் அப்படின்னு சொல்லி தலைப்புலலாம் வந்து வீடியோக்கள் போடுறதை நம்மளால பார்க்க முடியுது. அதாவது நீங்க உங்க அறிவை செலுத்தி சூனியத்தை வந்து மறுக்கிறீங்களா அப்படின்ற சொல்ற மாதிரி விதத்துல. ஆனா அல்லாஹ் இஸ்லாத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர்கள் கட்டளையிடுறான், நீங்க எப்படி இந்த இஸ்லாத்தை நம்பணும் தெரியுமா? அஃபலா ததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா, உங்கள் உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கக்கூடியதை பார்க்க முடியுது. அல்லாஹ் ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, அல்லாஹ் தன் திருமறையில ஒரு எழுபது வாட்டிக்கு மேல அஃபலா ததக்கரூன், அதாவது சிந்திக்க மாட்டீர்களா மனிதர்களை, உங்களுக்கு நான் இதை கொடுத்திருக்கேன், இதை கொண்டு நீங்க சிந்திக்க மாட்டீர்களா, இந்த விஷயத்தை கொண்டு நீங்க சிந்திக்க மாட்டீர்களா, அல்லாஹ் இதை கொண்டு ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களான்னு சொல்லிட்டு எத்தனையோ வசனங்கள்ல அல்லாஹ் மனிதனை சிந்திக்கும்படி சொல்றான். அதுவும் இந்த குர்ஆனை சொல்றப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்ன ஃபீ தாலிக லாயாத்தி லிகௌமின் யதஃபக்கரூன், சிந்திக்கும் சமூகத்திற்கு திருமறையில் தக்க சான்றுகள் உள்ளது அப்படின்ற. ஆக மொத்தம் இந்த மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திக்க தான் சொல்றானே தவிர ஒரு வேத புத்தகங்களை மாதிரி இந்த திருமறையை ஏத்துக்க சொல்லல. இன்னும் சொல்லணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையை யாருக்காக அருளி இருக்கிறான்? மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும். இது வந்து அல்லாஹ் ஆடுக்கோ மாடுக்கோ அருள் இல்ல, ஆடுக்கோ மாடுக்கோ அருள் இருந்தா அவர்கள் அதை பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு அந்த அறிவை கொண்டு அதை அவங்க சிந்திக்க வேணாம். ஆனா மனிதர்களுக்கும் ஜின்னுக்கும் இது அருளி இருக்கிறதுனால நம்ம சிந்திக்கணும்ன்றதை அல்லாஹ் அந்த இடத்தில் சொல்லி காட்டுறதை நம்மளால பார்க்க முடியுது. அதன் அடிப்படையில வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அந்த ஒரு மாத காலம் முழுவதும் இந்த சூனியத்தை பற்றி ஒரு அஜெண்டாவா எடுத்துருவோம், மக்களுக்கு இந்த அஜெண்டாவை எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம முடிவு செஞ்சிருக்கோம். இது எந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போறோம்னா, தனிநபர் மூலமாக செய்யக்கூடிய தாவாக்கள், இல்லைன்னா ஒரு கூட்டு மக்களை வைத்து கிடந்து ஒரு கூட்டா செய்யக்கூடிய தாவா. அதுவும் இல்லாம நம்ம ஒரு செயலி இதுக்காகவே ஸ்டார்ட் பண்றோம், அதாவது ஒரு ஆப் மாதிரி. ஸோ இதுல வந்து நம்ம வந்து ஃப்ரேம்ஸ், அதாவது நம்மளுடைய போட்டோ போட்டு ஃப்ரேம் வந்து ஜென்ரேட் பண்ற மாதிரி, அதுல வந்து sooniyam கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஃப்ரேம்களை எடுத்து அது மூலியமாக மக்களுக்கு ஆன்லைன் பிரச்சாரம் செய்யற மாதிரியும், இதுவும் இல்லாம யார் ஒருவர் சூனியத்தை நம்பிக்கொண்டிருப்பார்களோ அந்த கொள்கையில இருப்பாங்களோ அந்த மக்களை அழைத்து ஒன் டு ஒன் பேசுற மாதிரியும் அவங்களுடைய உரையாடல் வைத்திருக்க கொள்ள மாதிரியும் இந்த மாதிரி அஜெண்டாலாம் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ஜனவரி மாதம் நடக்கும். சரி, ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து டிசம்பர் மாதம் திருமறை குரானையும் அறிவியலையும் ஒப்பிட்டு நம்ம வந்து பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதுல சயின்டிபிக் இஸ்லாமிக் டூர் எஸ்ஐடி அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். அது வந்து ஜனவரி நாலாம் தேதி நடக்க இருக்கு. ஸோ மக்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம எத்தனையோ விஷயங்கள் அதை ரீதியாக போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது வரையும் யாரும் ரெஜிஸ்டர் பண்ணாம இருந்தீங்கன்னா இன்ஷா அந்த வீடியோ பார்த்த உடனே ரெஜிஸ்டர் செய்யுங்க இன்ஷா.